இந்திய விண்வெளி வீரரை நிலவுக்கு அனுப்பும் காலம் விரைவில் நிஜமாகும் என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் உறுதியாக கூறி வருகிறார்கள். இதற்கான அடித்தளத்தை உருவாக்கும் பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு வலுவாக துவங்கியுள்ளது. இவற்றுள் முக்கியமாக சந்திரயான் 3 திட்டத்தின் மாபெரும் வெற்றியின் பின்புலத்தில் இந்தியாவின் அடுத்த கணிசமான விண்வெளி ஆராய்ச்சி முயற்சிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. சந்திரயான் 4 திட்டம். சந்திரயான் 3 வெற்றிகரமாக நிலவின் தெற்கு துருவத்தில் இறங்கியதற்குப் பிறகு இஸ்ரோ ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப திறன்கள் குவித்து சந்திரயான் 4 திட்டத்தை வடிவமைத்துள்ளது. இது இந்தியாவின் நான்காவது நிலவு பயணமாக இருக்கும். மத்திய அரசு இந்த திட்டத்திற்கு 2104 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. சந்திரயான் 4 திட்டத்தின் முக்கிய இலக்குகள்: நிலவின் மேற்பரப்பில் இருந்து மாதிரிகளை எடுத்து பூமிக்கு திரும்புவதை மையமாக கொண்டுள்ளது. நிலவின் மண்ணு, பாறைகள் மற்றும் பிற வளங்களை ஆராய்ந்து பூமியில் அவற்றை பகுப்பாய்வு செய்வதற்கான தொழில்நுட்பங்களை உருவாக்கும் முயற்சியாக அமையும். 2040ஆம் ஆண்டுக்குள் இந்த மாபெரும் திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றும் நோக்கத்தோடு இஸ்ரோ பணி தொடங்கியுள்ளது. பாரதிய அந்தரிக்ஷ் நிலையம், இந்தியன் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியின் மற்றொரு முக்கிய குறிக்கோள் பாரதிய அந்தரிக்ஷ் நிலையம் எனப்படும் இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தை 2035ஆம் ஆண்டுக்குள் அமைப்பது. இந்த நிலையம் எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சிக்கான முக்கிய மையமாக மாறும். இதன் விளைவாக இந்தியா தனது விண்வெளி வீரர்களை நிலவுக்கு அனுப்பவும், நிலவின் வளங்களை ஆராயவும், நிலவிலிருந்து நுண்ணிய தரவுகளை பெறவும் விரைவில் முயற்சி மேற்கொள்ளும். ககன்யான் திட்டம், ககன்யான் மிஷன் சோகஸ்மைலி. மனிதர்களை விண்வெளிக்குள் அனுப்பும் இந்தியாவின் முதல் முயற்சியான ககன்யான் திட்டம் இந்தியா விண்வெளியில் மனித ஆராய்ச்சியை மேம்படுத்தும் திறனை பெருக்கும் திட்டமாகும். 2018ஆம் ஆண்டு டிசம்பரில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இந்த திட்டம் குறைந்த புவி வட்டப்பாதைக்கு மனிதர்களை அனுப்புவது மட்டுமல்லாமல் நீண்டகால விண்வெளி ஆராய்ச்சிக்கான அடித்தளமாகவும் செயல்படும். இந்த திட்டத்தின் வளர்ச்சியை தூண்டும் வகையில் கூடுதலாக 11,170 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ககன்யான் திட்டத்தின் மொத்த நிதி 20,193 கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. 2028ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு முன் ககன்யான் திட்டத்தின் 8 விண்வெளி பயணங்களை நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Venus orbiter mission, Venus orbiter mission. இந்திய விண்வெளி திட்டத்தின் மற்றொரு முக்கிய பங்கை வகிக்கும் திட்டம் வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் ஆகும். 2028ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் வீனஸ், சுக்கிரன் மண்டலத்தில் இந்த மிஷனை அனுப்புவதற்காக மத்திய அரசு 1236 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. சுக்கிரனின் மேற்பரப்பு, வளிமண்டலம் மற்றும் சூரியனின் தாக்கம் ஆகியவற்றை ஆராய்வது இந்த மிஷனின் முக்கிய நோக்கமாகும்.
இது பூமிக்கு மிக நெருங்கிய பிரபஞ்ச குருவாக கருதப்படும் சுக்கிரன், வீனஸ் குறித்த புதிய அறிவியல் தரவுகளை இந்தியா பெறுவதை வலுப்படுத்தும். NGLV next generation launch vehicle திட்டம். இந்தியாவின் அடுத்த தலைமுறை வெளியீட்டு வாகனத்தை NGLV உருவாக்கும் திட்டத்துக்கும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரோவின் தற்போதைய ஏவுகணை தொழில்நுட்பங்களின் திறனை 3 மடங்காக அதிகரிக்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. NGLV திட்டம் குறைந்த புவி வட்டப்பாதைக்கு 30 டன் எடையுள்ள பேலோடுகளை ஏந்தும் திறன் கொண்டதாக இருக்கும். மேலும் மறுபயன்பாட்டிற்கான திறனை உள்ளடக்கியது. மொத்தம் 8,240 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இந்த திட்டம் 96 மாதங்களுக்குள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிறுவனம் மற்றும் கல்வி பங்களிப்பு. இந்த மாபெரும் திட்டங்களை நிறைவேற்றுவதில் இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருக்கும். இஸ்ரோவின் நிலவு பயண திட்டங்களில் இந்தியாவின் தொழில்துறை பங்களிப்பும் அறிவியல் ஆராய்ச்சிகளும் மத்தியஸ்தம் ஆகின்றன. இந்த திட்டங்களின் மூலம் அதிக வேலை வாய்ப்புகளும் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சித்துறை மிக மாபெரும் வளர்ச்சியை அடைந்துள்ளது. இஸ்ரோவின் தொடர் வெற்றிகள் மேலும் பல உன்னத இலக்குகளை அடையும் வரை காத்திருக்கின்றன. 2035 மற்றும் 2040 ஆண்டுகள் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியின் மாபெரும் மைல்கல்லாக அமையும்.
உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.